Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி உளுந்து மாவு லட்டு. இது செய்யறதுக்காக நூறு கிராம் உளுந்து எடுத்து ஊற வைக்கணும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு முறை இதை தண்ணி ஊற்றி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். இது அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு இதை எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா அரைக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு. இதுக்கு தண்ணி அதிகமாக விடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாவு இருக்கணும். பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா நமக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நூறு கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த உளுந்த மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நெய்யோட நல்லா பிளெண்ட் ஆகணும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நாம் இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது மாவோட கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும். இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகும். இது நல்லா கலந்து விட்டு இது நல்லா ட்ரை ஆகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். இப்போது ஈரப்பதத்தெல்லாம் இழுத்துருச்சு. இப்போது தனியாக நெய் மட்டும் பிரிஞ்சு வரும். அது வர நம்ம இதை கலந்துக்கிட்டே இருக்கணும். இது இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இதில் போட்டிருந்த நெய்யும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாம். இது நூறு கிராம் உளுந்து மாவு. இந்த அளவுக்கு அரை லிட்டர் பால் எடுத்துக்கணும். இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு விட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ இந்த பால்லேருந்து தனியாக பன்னீர் வந்து பிரிஞ்சு வரும். இதை நம்ம தனியாக எடுத்துக்கணும். இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
இது ஃபில்டர் பண்ணதும் இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா எலுமிச்சை புளிப்பு இதில் இருக்கும், அதனால் அதை வாஷ் பண்ணி தனியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணோம்னா அதோட புளிப்பு தன்மையெல்லாம் போயிடும். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஏற்கனவே உளுந்து மாவு வறுத்தெடுத்த நெய்யில் இதை சேர்த்துக்கணும். இதுக்கு மேலே நெய் விட தேவையில்லை. இந்த நெய்யிலையே இதை நல்லா வதக்கிக்கணும். இது ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போது இதோட இந்த உளுந்து மாவையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பிளெண்ட் ஆகணும். ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இதோட அரை டம்ளர் தண்ணீர் விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது ரொம்ப திக்காக ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கம்பி பதம் வரும் வரை இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இதில் ரெண்டு ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா கொதித்து வந்திருக்கு. இதை இந்த பன்னீர் உளுந்து மாவோட சேர்த்துக்கணும். ஸ்டவ் சிம்லேயே இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இது நல்லா எல்லாம் ஒன்றா பிளெண்ட் ஆகி வர்றதுக்கு. இப்போது இது நல்லா பாகோட கலந்து நல்லா கெட்டியாயிருக்கு. இதில் வறுத்து எடுத்து வச்சுருந்த நட்ஸை சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இதை கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சுக்கணும். ஆறினதும் இதை லட்டுகளாக பிடிச்சு எடுத்துக்கணும். இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.